உங்களுடைய பாடல்கள் வந்து காதுக்கு இதமாக, மனசுக்கு இதமாக, ஆன்மாவுக்கு இதமாக இப்படிலாம் நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனால் உங்கள் டியூன் வந்து ஒரு மனுஷனோட வாழ்க்கைக்கே வந்து ஒரு ஆரம்பமாக இருந்திருக்கு. அது உங்களுக்கு தெரியாது. அதுக்கான உதாரணம் வந்து நானே தான். நீங்கள் சொன்னீங்க ஜெயகாந்தன் அவர்களை போய் பார்க்க போகும்போது உங்களை நம்பி தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா அவர் விரட்டிட்டாருன்ட்டு, போய் முதல்ல உன்னை நம்பி போயா அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு. அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியாமல் ஒன்று நடந்திருக்கு. புதிய ப நீங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் நடந்திருக்கு, நான் தானே நடத்துனது.
நீ சரி, நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன்.
சொல்லிடு சொல்லு, அவங்களுக்கு தெரியும்.
புதிய பாதை படத்துக்காக இசையமைக்கணும்னு சொல்லிட்டு ராஜா சார்கிட்ட போய் நான் கேட்டுட்டு இருக்கேன். காலைல விழுந்து கெஞ்சிட்டு இருக்கேன். ஏன்னா ராஜா சார் பண்ணாங்கன்னு தெரிஞ்சதுன்னா போதும், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாங்கிடுவாங்க, எனக்கு வேற எந்த அடையாளமே தேவையில்லை அப்படி கேட்டுட்டு இருக்கேன். என்னமோ வாய் தவறி ஒரு தடவை நான் ஒரு தடவை சொல்லிட்டேன். என்ன சொன்னேன்னா, நீங்கள் மியூசிக் பண்ணலாம், இந்த படம் நான் பண்ண போகிறதில்ல அப்படின்ட்டு. போயா வெளியிலன்ட்டாரு. சரின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே நம்மளால் முடியல, வந்துட்டேன் நான். வந்து அப்புறம் ஏதோ மியூசிக்லாம் பண்ணி அந்த படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. ரிலீஸ் ஆனதுக்கப்புறமேல ஒரு சார் ராஜா சார் என்னை கூப்பிட்டு அனுப்பிச்சார். கூப்பிட்டு அனுப்பி, நீ என்ன சொன்ன நீ அப்போ அப்படின்னு கேட்டார். எனக்கு மறந்து போச்சு. நீங்கள் இல்லைன்னா நான் மியூசிக் பண்ண மாட்டேன்னு சொன்னியா இல்லையா, இப்போ எப்படி அந்த படம் பண்ணியிருக்கேன்? ஸோ இப்படி ஒரு படம் பண்ணணும்னா முதல்ல நீ உன்னை நம்பணும். அப்போ தான் வந்து ஒரு படத்துக்கு வந்து பேஸாகவே நீ உன்னை நம்பினா தான் சரியாக இருக்கும். அதுக்காக தான் உனக்கு பண்ணலைன்னு சொன்னார். ஸோ அப்படி என்னுடைய முதல் படம் என் மேலே ஒரு தன்னம்பிக்கையை வச்சு நான் படம் பண்ணுறதுக்கு காரணமாக இருந்தது உங்களுடைய மறுப்பு. அதுக்கே என்னுடைய நன்றி. இல்லை, உங்கள் மேலெல்லாம் எங்களுக்கு நிறைய பொறாமை உண்டு. அதனால் நீங்கள் வந்து அப்பா கிட்ட என்ன கேட்கணும்னு ஆசைப்படுறீங்களோ கேளுங்க.
ஏ
நான் கேட்க வேண்டியது வீட்டில் கேட்டுக்கிறேன், ஸ்டேஜ். பட் எல்லாருக்கும் வணக்கம். அஹ், என்னோட ஒரு சின்ன இதுனா, இப்போது வந்து மியூசிஷியன்ஸ் இங்கே இல்லை. இந்த ஜென்ரேஷனுக்கு அப்புறம் ஸ்ட்ரிங் செஷன் பார்த்தா there's nobody and there's no youngsters. இப்போ வரது வரவங்க வந்து எல்லாம் கீபோர்டு அப்படி தான் போகிறாங்க. And same with brass and எல்லாமே. இது எப்படி இப்போ ஃப்யூச்சரில் இன்னும் டென் இயர்ஸ்ன்னு பார்த்தா நம்ம அப்ராட் போய் தான் லைவ் செக்ஷன் ரெக்கார்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வரும். இந்த ஜென்ரேஷன் இல்லைன்னா இது எப்படி சரி பண்ண முடியும்?
இப்படி சரி பண்ணோம்னா இது இது வந்து மேலே இருக்கிறவங்க வந்து இது யோசிக்க வேண்டிய விஷயம். அது வந்து என்னுடைய தனிப்பட்ட விஷயத்தில் நம்ம வந்து நான் தனிப்பட்ட விஷயமா இருக்கிறதா இருந்தால் நான் வந்து ஒரு Music College ஆரம்பிக்கலாம், ஒரு யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கலாங்கிறத அவர் வந்து எனக்கு தனியாக அப்படி உணர்த்துறாரு. அப்படி அது அது அந்த நான் அந்த இருக்குது, அந்த எண்ணம் இருக்குது. ஏன்னா இந்த இந்த ஊர்லேருந்து இப்போ நம்ம அங்கே போய் ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி அவங்க இங்கே வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு போகக்கூடாதா என்ன?
உலகத்திலேயே மிகவும் திறமையான அதிகமான எனர்ஜி உள்ள நாடு இந்த நாடு. அதிகமான energy, purity and focal focus point. ஒரு விஷயத்தை அதில் எடுத்துட்டாச்சுன்னா அதில் பண்ணுறேன். ஆனால் இந்த ஃபோக்கல் பாயிண்டில் தான் ராங்காகி போயிடுது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களில் எங்கெங்கேயோ போயிட்டு தவறி போய் வழி தவறி ஏதோ என்னுடைய பாதையை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன்னு ஒருத்தன், என்னுடைய பௌர்ணமியை நான் அடே பௌர்ணமி ஒன்றுதாடா, இது என்னடா இது, ஏங்கடா இப்படி இப்படி போயிட்டுருக்கு. ஆனால் இதில் திறமை மிக்கவர்களை இந்த ஊரில் வந்து நல்லா வந்து ஒரு டீச் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து நம்ம உணர்த்திட்டோம்னா அவன் வந்து அதில் வந்து நல்லா வர்றதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. என்னிடத்துல வாசிக்கிற அந்த இந்த இசை கலைஞர்களை இன்று விட்டால் இவர்கள் தான் கடைசி தலைமுறை என்று அவர்களை அடித்து அடித்து நான் தினமும் வேலை வாங்குகிறது வழக்கம். இதோ இங்கே உட்கார்ந்து வயலின் வாசிச்சு கொண்டிருக்கான பிரபாகர், என் ட்ராமாவுக்கு ஐம்பது பைசாவுக்கு வயலின் வாசணும் நான் போட்ட இசையமைத்ததுக்கு. வா நீ சொல்லு, இசை கலைஞர்களை பற்றி சொல்லு, இங்கே வா. தெரி அவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் தெரியட்டும். நீங்கள் வந்து வெறும் லைட் மியூசிக் கேட்குறதுக்கும் இது ஒரு ஷோவாகவும் இதை ஷோவாக நடத்தி கை தட்டிட்டு போகிறதுக்காகவும் உங்களை நாங்கள் வரத்தலை. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிறதா மகிழ்ச்சி கொடுத்து இல்லை இல்லை சொல்லு, இல்லை நாட்டில் நடக்கிறத, அதாவது என்ன நடந்துகிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஒரு ஒரு நல்ல இவங்களை பார்த்து என்னுடைய மியூசிக்கை வந்து நான் இவங்க இவ்வளவு தான் வாசிக்க முடியும்னு சொல்லி குறைச்சிக்கிற வேண்டியது இருக்குது. இல்லையா? நடக்குதா இல்லையா? நீ வா அந்த பக்கம், என்னப்பா வா. இன்னைக்கு வந்து எவ்வளோ இசைக்கலைஞர்கள் வந்து ஒரு ஐநூறு ஐநூறு பேர் இருப்பாங்களா, அறநூறு பேர் இருப்பாங்களா?
இல்லை, அவ்வளோ கூட இல்லை.
இல்லை, தேர்ந்த இசைக்கலைஞர்கள் மட்டும் சொல்லாத, மொத்தம் நம்பரில் சொல்கிறேன். நம்பர்
நம்பர் ஆஃப் மியூசிஷியன்ஸ் யூனியனில் இருக்கிற கணக்குப்படி five hundred more than six hundred இருக்காங்க.
சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட இருந்தாங்கன்னா இதில் கரெக்டாக தேர்ந்து எடுத்து நல்லா வாசிக்கக்கூடியவங்கன்னு தேர்ந்தெடுத்தா நீ எது எவ்வளோ பேரை சொல்லுவ?
மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அவ்வளோதான். அதுக்குள்ள
இந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஆட்களும் நான் கொடுத்தா மியூசிக் ஒழுங்காக கொடுத்தா வாசிக்கக்கூடிய ஆட்களா?
அது என்ன ஆக்சுவலாக சார் என்ன சொல்லுவார், ரெக்கார்டிங்கில் வரும்போது ஸ்ட்ரிங் ஸ்டேஷன் வரும் வாசிக்கும் போது, ஆனால் இவர்கிட்ட வாசிக்கிறதுன்றது வேறு விஷயம், வெளி இடத்துல வாசிக்கிறது வேறு விஷயம். இவர் சின்ன விஷயம் கூட ரொம்ப மைனட்டை பிடிச்சிருவார். அதாவது அந்த ஒரு பாரை வெளியே எப்படி வாசிக்கிறோம் அந்த பார் இங்கே வந்து ஒரு இவர்கிட்ட வாசிக்கும் போது அந்த ஒரு ஃபோர் பாஸ் எயிட் பாஸ் மியூசிக்ன்றது டிஃப்ரெண்ட் டைமென்ஷன் இருக்கும், டிஃப்ரெண்ட் டைனாமிக்ஸ் இருக்கும். அவர் அவர்கிட்ட நம்ம சொல்லும்போது நம்ம இது இதுதான் நம்ம அவர் வாசிக்கணும் கரெக்டாக வாசி நினச்சிட்டு வாசிட்டு இருப்பாங்க. அப்படி கிடையாது. அவர் சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ வேறு, டைனாமிக்ஸ் வேறு, டைமென்ஷன் வேறு. அது அவர் தான் அடிக்கடி சொல்லுவார், இது மாதிரி நீங்கள் சரி பண்ணணும் சரி பண்ணணும், இந்த அப்புறம் ஜென்ரேஷன் இல்லை அப்படின்னு திருப்பி அவர் ரிப்பீட்டாக சொல்லிட்டே இருக்கார். அது எப்படி சரியாகும் தெரியல. அது
இல்லை, இந்த இது இந்த இது இவன் எங்கிட்ட வாசிக்கிற செலக்டட் மியூசிஷியன்ஸு கொஞ்சம் பேரை தவிர அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஆள் இல்லை. இது வந்து ஒரு அரசுக்கு வந்து நான் விண்ணப்பமாக வச்சு அவங்க கல்லூரி ஆரம்பித்து அதுக்கப்புறம் மியூசிக் நாங்கள் நடத்தணுமா?
நடத்தணுமா? இது நான் ஒரு கோரிக்கையாக வைக்கலை, இது ஒரு ப்ராப்ளமாக வைக்கலை, இது ஒரு ப்ரெஸ் நியூஸாக நான் ஆக்குறதுக்காக சொல்லலை. ஆனால் அரசில் வந்து இசை வந்து ஒவ்வொரு கட்டாய பாடமாக நடத்துனாங்கன்னா, ஒரு கட்டாய பாடமாக ஆக்குனாங்கன்னா இந்த மியூசிஷியன்ஸுக்கு வேலை கிடைக்குங்கிற நம்பிக்கையிலையாவது அவன் இன்ஸ்ட்ருமெண்ட்டை கையில் எடுப்பான். இசையில் ஒன்றில் தான் ஏன் பாலிட்டிக்ஸ் கிடையாது, இசை ஒன்றில் தான் ஏன் ஜாதி மதம் கிடையாது, இசை ஒன்றில் தான் ஏன் மதமே கிடையாதுயா, கடவுளே கிடையாதுயா. அது ஏழு இசையா இசை பயனான்னு பாடினாங்க. இசை பயன்னு சொல்கிறவன் அவன் இறைவன். இசை இசைன்னு சொன்னால் அங்கே வந்து ஒன்றும் இல்லை, ஒன்று ஆனா அதுக்கு என்ன உருவம் இருக்கா? எங்கேயோ போய் தொடுது இல்லையா, உள் ஜீவனை பிடிச்சி இழுக்குது இல்லையா? இந்த ஜென்ரேஷன் போயிடுச்சுன்னா இல்லை, அடுத்த மியூசிஷியன்ஸ் வரணும்னா நம்ம ஆரம்பிச்சிருவோம். Yuvan.